என்ன இவ்ளோ சோகம்? எந்த கப்பல் முழுகி போயிடுத்து?
இன்னைக்கு என் கொலீக்கும் எனக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம்.
வேலையில இதெல்லாம் சகஜம்தான், விடுங்கோ.
வாய்ஸை ரைஸ் பண்ணா சட்டையை பிடிச்சிட்டேன்.
செஞ்சிருக்க கூடாதுல்ல?
ஜிஎம்டியும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான்.
விவகாரம் ஆயிடுதா?
ஜிஎம் என்ன கண்ணாப்பினான்னு கேள்வி கேட்டான், என்கொயரிங்கிற பேர்ல.
அவர்கிட்டயும் ஆர்கியூ பண்ணியா?
எனக்கு கொடுக்க வேண்டிய ப்ரமோஷனை அவனுக்கு எப்படி கொடுத்தார் எம்டின்னு கேட்டேன்.
அவர் எம்டிண்ட கொண்டு போயிருப்பாரு இந்த விஷயத்த.
He questioned me in front of everybody.
தனியா கூப்பிட்டு விசாரிக்கலையா?
He is going to regret it.
எப்படி?
எப்படியா ஒரு சின்சியர் ஒர்க்கர் அனாவசியமா அந்த ஜாப்பை வேண்டான்னு ரிசைன் பண்ணிட்டான்.
ஓ, யார் அது?
நான் தான்.
நீயா? அப்ப நாளையில இருந்து ஆபீஸ் இல்லையா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாதன் சார் கம்பெனி விளம்பரம் பேப்பர்ல பார்த்தேன்.
ஓ
ஹை போஸ்டிங் அப்ளை பண்ணிருக்கேன். கூடிய சீக்கிரம் இன்டர்வியூ வரும்னு நினைக்கிறேன்.
ஓ குட், கிடைச்சிடும்ல.
நீ மனசு வச்சா கண்டிப்பா கிடைச்சிரும்.
நான் என்ன பண்ணணும்?
நீ நாதன் சார்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நிச்சயம் எனக்கு கிடைக்கும்.
தயவு செஞ்சு அந்த ஆப்ளிகேஷனுக்கு மட்டும் போக சொல்லாத ரமேஷ்.
நல்ல கம்பெனி, பெரிய போஸ்டிங், எனக்கும் எல்லா தகுதியும் இருக்கு. மோரோவர் அங்க நீடும் இருக்கு. நாதன் சார் காதுல ஒரு வார்த்தை போட பிளீஸ்.
நீ ஏன் இன்டர்வியூக்கு போ, அவருக்கே தோணும் உனக்கு இந்த வேலையை கொடுக்கணும்னு. Believe in yourself. நேத்துக்கு தானே மேஜிக் ஆஃப் பிலீவிங்ங்கிற ஃபேமஸான புக்க படிச்சுட்டு இருந்த.
இன்சைட் இன்ஃபோல் என்னன்னா, வேறொரு பையன் என்னுடைய லெஸ் குவாலிஃபிகேஷன், படிப்புலயும் அனுபவத்திலையும் அவன் செலக்ஷன் லிஸ்ட்ல இருக்கானா.
சோ what, உனக்கு தகுதி அடிப்படையில இந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
ஏதோ பெரிய ஆளுங்களுடைய பிரஷர்ல உள்ள வரான்னு கேள்வி. Some VIP is backing him. அதனாலதான் அவன் உதவி கேட்கறேன்.
அவ்ளோ பெரிய விஐபி புஷோட வரான்னு சொல்ற, என் வார்த்தை அம்பலம் ஏறாது ரமேஷ்.
இத பாரு, நாதன் சார் உன் மேல எவ்வளவு ரிகார்ட்ஸ் வச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ அவருக்கு உதவி பண்ணிருக்க அசோக் விஷயத்துல. அவர் பதிலுக்கு உனக்கு உதவி பண்ணனா இதுதான் சரியான தருணம்.
இங்க பாரு ரமேஷ், அசோக் சம்பந்தமா நான் செஞ்ச எல்லாம் எந்த பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்த்து இல்ல. இப்ப நான் போய் இத கேட்டா நான் உங்களுக்கு இத செஞ்சிருக்கேன்னு நினைவுபடுத்துற மாதிரி இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
பிரதிபலனை எதிர்பார்க்காம இந்த காலத்துல யாருக்கு யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. கேள்விப்பட்டேன், வேத பாடசாலையில சமஸ்கிருதம் பாடம் எடுக்கிறானா சம்பளம் வாங்கிக்காம.
ஓ,
நாளுக்கு நாள் கிறுக்கு நாயிண்டா வரோம்.
என்ன ரமேஷ் இது? எனக்கே நாதன் அங்கிள்கிட்ட போய் ஆப்ளிகேஷனுக்கு நிக்கிறது பிடிக்கல. அப்புறம் அசோக் எப்படி சம்பளம் வாங்கிட்டு சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுப்பான்?
சரி, நீ கணவனுக்கு செய்யற கடமையா நினைச்சு நீ செய்யலாம்ல.
புருஷனுக்காக பொண்டாட்டி இந்த மாதிரி எல்லாம் போய் கேட்கணும்னு எந்த சாஸ்திரத்துல எழுதிருக்கு? இது என்ன உங்க மனு சாஸ்திரத்துல விட்டு போன ஷரத்தா?
சரி உமா, ப்ளீஸ், செல்லம்ல, எனக்காக பண்ணக்கூடாதா?
Okay okay okay, let me see.
Thank you.
உமக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
எப்போதும் போல பிக்ஷைக்கு போயிருக்கான், பிக்ஷை கிடைக்கல, அதனால ஒரே வாட்டமா போறான் கிளாஸுக்கு. எப்ப பார்த்தாலும் இப்படிதான் ஆயிடுறது.
எதுக்கு இப்படி சிரமத்தை வரவழைக்கணும்? இப்ப நாமெல்லாம் இல்லையா? அது மாதிரி இருந்துட்டு போட்டோம்.
என்னாச்சு?
திடீர்னு என்னாச்சு? திடீர்னு என்னாச்சு?
நீ போய் சார கூப்பிட்டு வா.
சரி, நான் போய் சாரை கூட்டின்னு வரேன். சார், அசோக் மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
அப்படியா?
இந்தாங்கோ.
நீங்கள் பிக்ஷை பற்றி ஏதோ பேசிக் கொண்டிருந்தது என் அகச்செவிகளுக்கு கேட்டது. அதற்கு பதில் சொல்லலாமே என்று உள்ளே நுழைந்தேன். பிரம்மச்சரியத்தின் ஆற்றல் அளவிடற்கரியது. சாஸ்திரம், வேதம் இவை பிரகாரம் ஒழுகும் அந்தணர்களை பரமேஸ்வரன் கைவிடுவதே இல்லை. சகல ஆசைகளையும் அழித்து கைலாசபதம் தருபவன் சாக்ஷாத் ஈஸ்வரன். தன் அழகான கண்களின் மேல் கண்ணப்ப நாயனாருக்கு ஏற்பட்ட ஆசையை மாய்க்க அக்கண்களையே கொடையாக கேட்டவன் முக்கண்டேன். பிரம்மச்சரியத்தின் ஆற்றல் அளவிடற்கரியது. சாஸ்திரம், வேதம் இவை பிரகாரம் ஒழுகும் அந்தணர்களை பரமேஸ்வரன் கைவிடுவதே இல்லை. சகல ஆசைகளையும் அழித்து கைலாசபதம் தருபவன் சாக்ஷாத் ஈஸ்வரன். தன் அழகான கண்களின் மேல் கண்ணப்ப நாயனாருக்கு ஏற்பட்ட ஆசையை மாய்க்க அக்கண்களையே கொடையாக கேட்டவன் முக்கண்ணன்.
கண்ணப்ப நாயனாருக்கு தன் கண் ரொம்ப அழகா இருக்குன்னு ஒரு எண்ணம் உண்டா அவருக்கு? அது ஒரு கர்வம் இருந்ததா? அது என்ன பெரிய விஷயம்?
ஹமாம்.
உண்டு. சில புராணங்கள்லயும் அந்த மாதிரி சேர்க்கறது உண்டு.
சில இதுல சேர்த்துருவாங்க. சில பேர் அதை சொல்லச்சு, வியாக்கியானம் பண்ணச்சு, உபன்யாசகர்கள் நான் முன்னே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் இது பண்ணுவாங்க, டிரமடைஸ் பண்ணுவாங்க. கண்ணப்ப நாயனாருக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. திண்ணன்னு பேரு. அவர் வேட்டைக்கு ஃபர்ஸ்ட் டைம் போறப்போ கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் போறாங்க, நாணன் காடன்னு. அவங்களோட போறார். அந்த காலத்தி மலை கிட்ட போறச்சு அவருக்கு ஒரு ஏதோ ஒரு ஃபீலிங் வருது. அவருக்கு அத்தனை நாள் இல்லாத மாதிரி ஒரு உணர்ச்சி. என்ன இங்க அப்படின்னு பாக்குறார். இந்த சிவலிங்கம் அங்க உள்ள போறார். என்னமோ பண்றது எனக்கு என்ன அப்படின்னு. அந்த நாணன்றவன் தான் கூட வந்திருக்கான். அவன் சொல்றான், இங்க ஒரு சிவாச்சாரியார் வந்து தினம் பூஜை பண்ணுவார், நான் பார்த்திருக்கேன், அதான் அந்த மலர் இலையெல்லாம் இருக்கு. அப்படியா, இப்படி தன்னந்தனியா இருக்காரே சிவபெருமான், துணையே யாரும் இல்லை, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார், என்ன அநியாயமா இருக்கு அப்படின்ற மாதிரி வருது. உண்டு சில புராணங்கள்லயும் அந்த மாதிரி சேர்க்கறது உண்டு. சில இதுல சேர்த்துருவாங்க. சில பேர் அதை சொல்லச்சு, வியாக்கியானம் பண்ணச்சு, உபன்யாசகர்கள் நான் முன்னே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் இது பண்ணுவாங்க, டிரமடைஸ் பண்ணுவாங்க. ருச்சி நல்லா இருக்கு அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கிறார். ஒரு கையில வில்லு வம்பு, இன்னொரு கையில இந்த மாம்சம் கடிச்சு பார்த்து இது பண்ணது எடுத்துக்கிறார். சிவபெருமானுக்கு பூவெல்லாம் போடணுமே, யாரை போட்டு அந்த மாதிரி நம்ம பண்ண என்ன பண்ணலாம், தலையில அந்த காலத்தி மலை கிட்ட போச்சு அவருக்கு ஒரு ஏதோ ஒரு ஃபீலிங் வருது. அவருக்கு அத்தனை நாள் இல்லாத மாதிரி ஒரு உணர்ச்சி. என்ன இங்க அப்படின்னு பாக்குறார். இந்த சிவலிங்கம் அங்க உள்ள போறார். என்னமோ பண்றது எனக்கு என்ன அப்படின்னு. அந்த நாணன்றவன் தான் கூட வந்திருக்கான். அவன் சொல்றான், இங்க ஒரு சிவாச்சாரியார் வந்து தினம் பூஜை பண்ணுவார், நான் பார்த்திருக்கேன், அதான் அந்த மலர் இலையெல்லாம் இருக்கு. அப்படியா, இலையில. அதுக்கப்புறம் இந்த சாப்பிடு, நல்லா இருக்கு மாம்சம், நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறார். அதான் சிவபெருமான் கை வாங்கி சாப்பிடுறது, அபாடான்னு திருப்தியா இருக்கு. இதே மாதிரி ரொட்டீன் ஆயிடுது. இதுக்கப்புறம் அங்க சிவகோசரியார்னு ஒருத்தர் தான் அங்க அர்ச்சனை பண்றவர். அவர் வந்து பார்த்தா அடுத்த நாள் ஒரே மாம்சமும் அதுவும் இதுவுமா கிடக்கிறது, எல்லாம் அலங்கோலமா இருக்கு. அவருக்கு ஒண்ணுமே புரியல, யாரோ இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கான் வேணும்னு. சரி திரும்பி அவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி பண்ணிட்டு போறார். இவர் வர்றாரு, என்ன இது சரியாவே இல்லையே ஒண்ணும். சரின்னு சொல்லிட்டு இவர் இதே ரொட்டீன் இவர் பண்றாரு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்றாங்க 2-3 தடவை. சிவகோசரியார், நான் ஏதோ பெரிய அபராதம் பண்ணிட்டேன், அதனாலதான் இந்த மாதிரி நடக்கிறது, என்ன பண்ண சிவபெருமான் என்றார். சிவபெருமான் கனவுல வர்றார், வச்சுக்கிறார். அது போச்சு சரியா கொஞ்சம் அதெல்லாம் ஒரு தண்ணி போட்டு ஜலம் விட்டு ஒரு கிளீன் பண்ணமே, அதுக்காக வாயில தண்ணி எடுத்துக்கிறார். இப்படி போறார். அவன் தலையில இருந்து கவுக்குறான பூவெல்லாம் பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு அர்ச்சனை பண்ற மாதிரி இருக்கு.
அவன் அப்ப ஏதோ பேசுறானே, அதெல்லாம் எனக்கு வேத மந்திரம் மாதிரி. அவன் செருப்பு காலால தள்ளுறானே என் மேல இருக்க. அதுக்கப்புறம் இந்தா சாப்பிடு, நல்லா இருக்கு மாம்சம், நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. அதான் சிவபெருமான் கை வாங்கி சாப்பிடுறது. அப்பாடான்னு திருப்தியா இருக்கு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ இந்த கண்ணப்பன் பாக்குறார். அவர் பேர் திருநன். சிவபெருமான் கண்ணில் ரத்தம் வருது. ஒரு கண்ணில் ரத்தம் வந்த உடனே இவருக்கு ஐயோ என்னடா ரத்தம் வருதுன்னு டக்குன்னு ஞாபகம் வருது. வைத்தியர்லாம் சொல்லுவான், அங்கத்திற்கு அங்கம், ஒரு அங்கம் போச்சுன்னா இன்னொன்னு. இப்போ சொல்றாங்களே டிரான்ஸ்பிளான்ட் அப்ப சரின்னு சொல்லிட்டு உடனே ஒரு கண்ணை பிடுங்கி அந்த இடத்துல வைக்கிறார். நிற்கிறது. அப்பாடா நல்லதா போச்சு அப்படின்னு இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது. நான் இன்னொரு கண்ணிலையும் ரத்தம் வருதுன்னு சரி இந்த கண்ணை பிடிங்கி வச்சுடலாம். ஆனா அந்த கண்ணையும் பிடிங்கினா எங்க வைக்கிறதுன்னு தெரியாம போயிடுமே. ஏற்கனவே இந்த கண்ணை பிடிங்கியாச்சு, இந்த கண்ணையும் பிடிங்கிட்டு எங்க வைக்கிறதுன்னு கோணாமணான்னு போயிடக்கூடாது. அதனால கால் எடுத்து செருப்பு கால் எடுத்து அந்த இடத்துல வச்சுக்கிறார். கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு தன் அவன் இப்போ தலையில இருந்து கவுக்குறானே பூவெல்லாம் பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு அர்ச்சனை பண்ற மாதிரி இருக்கு. அவன் அப்ப ஏதோ பேசுறானே, அதெல்லாம் எனக்கு வேத மந்திரம் மாதிரி இருக்கு. அவன் செருப்பு காலால தள்ளுறானே என் மேல இருக்கு. அவர் கம்ப்ளீட்டா ஈடுபட்டுட்டார் அது மேல. அவர் வந்து அங்கிருந்து அந்த இதுல இருந்து போய் கொண்டு ஒரு மாம்சம் பூவெல்லாம் அதுக்காக தினம் போக வச்சா போறதுக்கு மனசு இல்லை. சிவபெருமானை விட்டுட்டு அத சேக்கிழார் தான் இதை எழுதினவர், பெரிய புராணம். அவர் அதை பத்தி சொல்றார். அதாவது போவாராம் திரும்பி வருவார், போவார் திரும்பி வருவார், கன்றை விட்டு விலகிறதுக்கு பசுப்படுது அவஸ்தை அந்த மாதிரி என்றார். போதுவார் மீண்டு செல்வார், புல்லுவார் மீளப் போவார், காதலின் நோக்கி நிற்பார், கன்று அகல் புனிற்ற போல்வார். அந்த மாதிரி அவர் அவஸ்தைப்பட்டார். அவ்வளவு தூரம் ஈடுபாடு வந்துடுறது. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ இந்த கண்ணப்பன் பாக்குறார். அவர் பேர் திருநன். சிவபெருமான் கண்ணில் ரத்தம் வருது. ஒரு கண்ணில் ரத்தம் வந்த உடனே இவருக்கு ஐயோ என்னடா ரத்தம் வருதுன்னு டக்குன்னு ஞாபகம் வருது. வைத்தியர்லாம் சொல்லுவான், அங்கத்திற்கு அங்கம், ஒரு அங்கம்.
இந்த அமுதத்தை அவனுக்கு ஈயுங்கள். இது சாக்ஷாத் பரமேஸ்வரனின் பிரசாதம். பிக்ஷையின் மகத்துவத்தை உணர்த்த பெட்டுக்கு மண் சுமந்த மகாதேவன் நடத்திடும் திருவிளையாடல் இது என உணர்க. ஓம் நமச்சிவாய.
கண்ணை பிடுங்கி பிடுங்க போறார். இப்ப கண்ணப்ப நில் அப்படின்றார் சிவபெருமான். கண்ணை அப்பினார் இல்லையா, அதனால கண்ணப்ப கண்ணப்ப நில் அப்படின்னு. அப்புறம் அவருக்கு அருள் புரிகிறார். இத்தனை 6 நாள்ல நடந்து போச்சு. அவருக்கு சிவபக்தி வந்ததும் சரி, கடைசியில சிவபெருமான் அவரை தன்னோட சேர்த்துட்டதும் சரி, 6 நாள். அப்பேற்பட்ட ஒரு கண்ணப்பர். அவருக்கு தன் கண்ணை பத்தி இல்ல அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் அபிப்பிராயமே கிடையாது. அவர் கம்ப்ளீட்டா ஈடுபட்டுட்டார் அது மேல. அவர் வந்து அங்கிருந்து அந்த இதுல இருந்து போய் கொண்டு ஒரு மாம்சம் பூவெல்லாம் அதுக்காக தினம் போக வச்சா போறதுக்கு மனசு இல்லை. சிவபெருமானை விட்டுட்டு. அத சேக்கிழார் தான் இதை எழுதினவர், பெரிய புராணம். அவர் அதை பத்தி சொல்றார். அதாவது போவாராம் திரும்பி வருவார், போவார் திரும்பி வருவார்.